உங்கள் அம்மா கிழவி தானே?
முடியாது.
அப்புறம்
எங்கள் அம்மா தான் அழகி, உலக அழகி.
என்ன அழகி? உங்கள் அம்மா உள்ளூர் கிழவிடா.
முடியாது, சொல்லக்கூடாது.
சரி, உலகத்துலேயே உங்கள் உங்கள் அம்மா மட்டும்தான் அழகியா?
இல்லை, அக்காவும் அம்மாவும்
ம்,
ஐ
எப்படி வர்ற வர பிளேட்டு நீ.
பெஸ்ட்டாக ஒன்றுனா அம்மா
இங்க திரும்ப என்னப்பா சொன்ன?
பெஸ்ட்டாக பெஸ்ட் அழகி.
பெஸ்ட்டு.
ஆ,
ஆமாம்
அம்மா தான் அழகியா?
ஆமாம்.
அடுத்து
அம்மா வெயிலெல்லாம் போய் ரொம்ப கருவாச்சி ஆயிட்டனே சாம். அம்மா கையெல்லாம் பார்த்தியா கரு கரு கருன்னு.
ஆனால் இப்போ கூட ஆனால் நல்லா அது இப்போ என்ன கருப்பாக இல்லையே.
அம்மா கையை பாரு எவ்வளோ கேவலமாயிடுச்சுன்னு. ஆ
ஆனால் இப்போ கூட லைட்டாக கருப்பாக இல்லையே, வெள்ளையாக தானே இருக்கீங்க. இது உங்கள் பர்மனன்ட் கலர் கிடையாது, அனலில் இருக்கனால உங்களுக்கு இது வந்த கலர்.
ஆ ஆ நிழல்ல இருக்கிறதுனால வந்த கலரா தங்கம்?
வெயில்ல இருக்கிற
அம்மா வெயிலில் இருக்கிறதுனால வந்த கலரா? அம்மா கை ரொம்ப கருத்துருச்சுடா. ம், இதுதாங்க பிள்ளை பாசம்.
ஆனால் அந்த வெள்ளை மட்டும் போகவே மாட்டேங்குது.
அம்மாவை உலக அழகின்ட்டான். ஆ என்னப்பா
அந்த வெள்ளை கலர் மட்டும் போகவே மாட்டேங்குது உங்களுக்கு. அந்த அந்த லைட்டாக இருக்குல்ல, இந்த பர்மனன்ட் கலர் தான் முக்கியம்.
கலரா தங்கம் நம்மளுக்கு முக்கியம்? நம்மளுக்கு கலரா முக்கியம்? கலர் தான் முக்கியமா? என்னடா பேசுற?
உன் ஒய்ஃப் எப்படி கருப்பாக இருக்கணுமா
கலர் தான் முக்கியம் என்ன பேசுறான் பாரு.
சாம்?
ம்
அப்போ ஒய்ஃபு வந்து சாக்கி இல்லை பிளாக்கியா பார்த்துட்டோமா?
ம் ம்
ஆ, எப்படி
குழந்தைகிட்ட அதெல்லாம் பேசாதீங்க. என்னங்க எப்படி சொன்னா பார்த்தீங்களா என் பிள்ளை, அம்மா தான் உலக அழகி, உலக அழகி நான் தான்.
இப்போ இப்படி தான் சொல்லுவான்.
ஏ சாம்குட்டி, சாம்குட்டி, இந்த வீடியோலாம் அம்மா வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் சேவ் பண்ணி வச்சுக்குவேன்.
ஆஃப்டர் ஆஃப்
என் சாமி
சேவ் பண்ணி கண்டிப்பாக சேவ் பண்ணி வை. ஆஃப்டர் டுவெண்ட்டி இயர்ஸ் அவன் மாற்றி சொல்லுவான், இந்த உலக அழகியே என் ஒய்ஃப் தான்மா.
இல்லாதெல்லாம் கிடையாது.
ஏய்
அப்போ சொன்னாலும் பிரச்சனை இல்லை. என் தங்கம் என் தங்கம் என் தங்கம் அம்மா அம்மா தான். ஒரு படத்தில் படத்தில் இல்லை, இந்த டான்ஸ் ஆடுவல்ல கருப்பாக ஒருத்தி, ஒரு இது ஒருத்தி, அவள் வந்து இந்த பூஜாவா அந்த லேடி பேர் என்ன, கருப்பு இதெல்லாம் அட அந்த இந்த நாலு பேர் அக்கா தங்கச்சி இருப்பாளுங்க, அதில் சூர்யா தீபா தீபா ஆ கரெக்டாக பிடிச்சிட்டிங்க.
தீபா.
அவங்க பிள்ளைங்க சொல்லும் அம்மா அதுன்னு சொல்லிட்டு. எப்படி இருந்தாலும் அம்மா அம்மா தான் பிள்ளைங்களுக்கு. ஏண்டா தங்கம்
ஆமாம் ஆமாம், ஒரு தடவை கேள்விப்பட்டேன். ஐஸ்வர்யா ராயை கொண்டு போய் நிப்பாட்டினாலும் என் பிள்ளைங்க
நிப்பாட்டுனா நீ என் அம்மான்னு சொல்லுங்களா?
என்ன
அம்மா அம்மா தான் பிள்ளைங்களுக்கு. ஏன் சாமி சாம் குட்டி கை பக்கத்தில் அம்மா கையை வச்சாலும்
கையெடுங்கப்பா.
இந்த வந்துட்டாங்க அடுத்த அம்மா.
எப்படி ஆயிடுச்சு பேரு. ஆத்தாடி ஏன் கண்ணுக்குட்டி?
ஆ ம்
இந்த
ஆ அவன் அவன் உலகத்தில் வந்து கை இல்லாமல் இருந்துட்டு கால் இல்லாமல் இருந்துட்டே கவலைப்படாமல் இருக்காங்க.
எங்கள் அம்மா வந்துட்டாங்க.
ம், கை காலை வச்சுக்கிட்டு நம்ம இருக்கிறதே பெரிய விஷயமா நினைக்கணும். இந்த ஆளுங்களை பார்த்தோன்னே, ஏ என்ன நீ இவ்வளோ கருப்பாயிட்ட, என்ன நீ இவ்வளோ கலர் ஆகிட்ட, இந்த பாடி ஷேமிங் பண்ணுற சில தற்குறீஸ் எல்லாம் இருக்காங்க. ம், அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மெசேஜ் இது. நான் நார்மலாக தான் இந்த வீடியோ எடுத்தேன்.
ஹெல்த்தியாக இருந்தால் போதும்.
ம்.
ஹெல்த்தியாக இருந்தால் போதும். என்னப்பா?
ஆமா, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே இவன் ஹெல்தியா இருப்பான்.
ம்,
இந்த லாலிபாப் சாப்பிட்டுட்டு படுத்து கிடக்கு பாரு.
வந்துட்டா இவ. ஆ,
இது எங்கள் அம்மா.
உங்க அம்மா தான், யாரும் இல்லைண்ணா. உங்க உங்க அம்மா அப்படி இருக்காங்களோ?
எங்கள் அம்மா கூட என்னை இப்படி க கண்ட்ரோல் பண்ணுறது இல்லை.
ஆ.
நான் உங்களை கண்ட்ரோல் பண்றேன்.
என்ன பண்ணலை நீ?
என்ன பண்ணல, என்ன பண்றேன்?
ஒரு வார்த்தை சவுண்டாக பேச விட மாட்டேற. அப்பா ஏன் சவுண்டாக பேசுறீங்க?
இங்க பாருங்க, இது வந்து ஸ்டெஃபியோட போர்டு, இந்த பக்கம் சாமோட போர்டு, குட்டி போர்டு. இது சாமோட போர்டு.
எனக்கு இன்னும் பெரிய போர்டு வேணும்.
எங்க வீடு வந்து பெயிண்ட் அடிக்கும் போது இந்த இடத்த மட்டும் இப்படியே வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஆ
அந்த படுத்து கிடக்கு பாரு.
ஆ
ஹலோ ஸ்நாக்ஸு. அவனுக்கு சாம்னு பேர் வச்சிருக்க பதிலா ஸ்நாக்ஸ்னு வச்சிருக்கலாம்.
அதுவும் எஸ்ஸு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எஸ்ஸுன்னே வச்சுக்கலாம்.
அதுதான் சொல்கிறேன் நானும். அதில் ரெண்டு ஸ்நாக்ஸு.
ஸ்நாக்ஸு, ஆமாம், எஸ்ஸு எஸ்ஸுடா சாம்.
ஆமாம்,
ஸ்நாக்ஸ் என்ன முதல்ல ஆண்ட்ரியா அப்பையிலேருந்தே ஸ்நாக்ஸ் நோ இல்லைடா தங்கம், குட்டி
ஆமா
அது என்ன மாதிரி என்ன மாதிரி
குழந்தை. ஆ,
ஆனால் சாக்லேட் இருக்கு அவளுக்கு.
சாக்லேட்ஸ் பிடிக்கும், ஓகே, அதே டார்க் சாக்லேட்ஸ் தான்.
ஆமா எனக்கு ஆமா
அவன் அப்படியே ஒன்றும் மாதிரி தான். நைட்டு பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு கொடுத்தாலும் ஸ்நாக்ஸ் திங்கிறான். ஐயோ குடும்பமாடாது.
ஆமா நேத்திக்கு நைட்டு ரெண்டு மணிக்கு அம்மா சாப்பிட்டாங்க தெரியுமா, சீடையும் ஸ்வீட்டும்.
சண்டை போட்டு வாங்கினேன் பாப்பாட்ட. பாப்பா நான் இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன், ப்ளீஸ் பாப்பா, எனக்கு அந்த கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, பசி எடுத்துச்சு ரெண்டு மணிங்க, அப்புறம் எனக்கு எப்படி இருக்கும்?
ஆமா
கேட்டா கேட்டா எடுத்து கொடுக்க மாட்டேன்ட்டா.
யாரா நீ?
அப்பாட்ட சொல்கிறேன் சொல்கிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி. அப்புறம் நான் சொன்னேன், இல்லை பாப்பா எனக்கு வேணும், ஆளு இப்போவே அம்மாவுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு திட்டி அப்புறமா எனக்கு கொண்டு வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொடுத்தா. அந்த சீடை தான் இருக்கு, இந்தாங்க அப்படின்ட்டு கொண்டு வந்து கொடுத்தா.
நான் ஒன்று பண்ணிடுவேம்மா.
என்னப்பா
ஆ தெரியும்
இப்போ அவனோட சின்ன வயசு ஆசையும் அதான் தான் இருக்கு.
இப்ப பெரிய வயசா சார்?
பெரிய லாயி இப்போ சொல்லு, இப்போ சொன்னதை சொல்லு சாமி எனக்கு.
தெரியும்.
பெரிய லாயி
அம்மா ஒரு பெட்டி ஃபுல்லாக தேன் மிட்டாய் வாங்கி கொடுப்பேன்.
தேன் மிட்டாய்.
ம்
அப்போ என்ன தெரியுமா சொல்லுவான்?
அவ்வளோதானா?
ம்
அம்மா ரெண்டு மிட்டாய்க்கு மேலே சாப்பிடக்கூடாதும்மா, உங்களுக்கு சுகர் வந்துருமா, வயசாகிடுச்சுமா.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் சொல்ல மாட்டேன்.
ம்
ம்.
வாங்கி கொடுப்பேன், ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு பாக்கெட்டு.
உங்க அம்மா ம்
ம்
இப்போ எத்தனை பாக்கெட் வாங்கிக்கலாம்?
நான் ஒரு நூறு.
சாமி சாமி என் செல்லமே,
ம் ம்
புக் இருக்கணும்ல முன்னாடி.
இப்போ லாலிபப் சாப்பிட்டுட்டு இருக்க தங்கம். இன்னும் ரெண்டு மூணு வருஷத்தில் உன் வாய்ஸே மாறி போயிடும்.
ம்
எனக்கு அதுதான் வருத்தமாக இருக்குது. அப்புறம் அம்மா அம்மான்னு கூப்பிடுவியா, எனக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ பேசு அம்மாட்ட.
அப்பெல்லாம் நீ வீட்லயே இருக்காத, போய் ஹாஸ்டல்ல இருந்துக்கோ.
இப்போ பல்லு அழகா இருக்குடா.
அம்மா சொல்லு.
அம்மா
இன்னொருத்தர் சொல்லு.
அப்பா சொல்ல.
அம்மா
இந்த வீடியோ பார்க்குறவங்க இதெல்லாம் எங்கள் தலையில் தான் நான் கேட்கணுன்னு. நாங்கள் எங்கள் மெமரிஸ்க்காக எடுத்து வச்சுக்கிறோம் அதெல்லாம். ஏன் சங் தங்கம் சங்கம்.
அப்பா.
ம்
அப்பா அக்கா
அக்கா.
ம்
இன்னொரு டூ த்ரீ இயர்ஸ் எப்படி தெரியுமா சொல்லுவான்? அம்மா.
மாமா.
உங்களை மாதிரி வாய்ஸ் வந்துருங்க, ஆம்பளை வாய்ஸு.
அக்கா அக்கா. ஆ.
ஆமாம்,
அப்புறம் பொம்பளை வயசு வரும்.
அம்மா அப்பா அக்கா.
ஆம்பளை வயசு தான் வரும். ஆம்பளைக்கு ஆம்பளை வயசு வரும்.
இப்போ குழந்த வாய்ஸு என் தங்கத்துக்கு. சாமி சாமி பேசு.
ம் அண்ணாமா.
ம் அப்புறம் ஏதாவது கதை சொல்லு சாம் அம்மாக்கு.
பார்பிக்யூ போலாமா சொல்லு.
உங்க அக்கா உங்க அக்கா ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடையாது.
மேம் பார்பிக்யூ போகலாம்,
ஓ பார்பிக்யூ போலாமா சொல்லு.
பார்பிக்யூ போகலாம்.
பிக் பார்பிக்யூவா?
இல்லை அங்கே வேணாம், Relax fun zone.
Sam look at me. அது ஓகே. இங்கே பாரு, இது பேர் என்ன உங்கள் அது பேர் என்ன என்னது இப்போ ஏதோ பேச வந்தேன், உங்கள் அக்கா பார்பிக்யூ சொல்லி இது பண்ணி விட்டுட்டாடா, இது பண்ணி விட்டுட்டாடா.
ம்
சம்திங் ஏதோ பேச வந்தேன்.
அதான் நான் வந்து ஃபுட்டா
ஆ ஸ்நாக்ஸ் கிடையாது உங்கள் அக்கா. உங்கள் அக்கா எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா?
பிரியாணி
பிரியாணி ஆள். ஸ்நாக்ஸ் நீ ஸ்நாக்ஸ் அடிக்ட்னா அது biryani addict. Biryani addict, sambar addict, dosa sambar,
dosa.
dosa psycho,
அதுக்கப்புறம் தோசை சைக்கோ, அதுக்கப்புறம் வந்து புளிக்குழம்பு அடிக்ட்டு, புளிக்குழம்பு வலிச்சு வலிச்சு நக்கிற அடிக்ட்டு,
சட்னியை.
ஆ சட்னி. என்ன உங்கள் அக்கா வந்து அந்த மாதிரி ஐட்டம்.
அவள் பிரியாணி கடை வச்சுருவா.
ஆ நீ பிரியாணி கடை வச்சிருவா, நீ ஸ்நாக்ஸ் கடை வச்சிருவியா?
ஆமாம் கரெக்ட்.
ஆ அப்புறம்
என் பிள்ளைக்கு பிடிக்காத ஃபுட்டுனாக்கா கொஞ்சம் தான் இருக்கும். அது இழுத்து எவ்வளோ நேரம் தாண்டா நானும் இழுத்துட்டே.
பெரிய ஆளாகி பத்து பிரான்ச்சு ஸ்நாக்ஸ் கடை போடுவியாப்பா?
ஆமாம்,
எந்தெந்த ஊர்லப்பா போடுவ?
தஞ்சாவூர்,
ஆ
ம் ம்
திருச்சி, அதுக்கப்புறமேட்டு
ஆ
நாமக்கல்,
நாமக்கல், இது
ஆ
சேலம்,
ஆ சேலம், கோயம்புத்தூர்,
சேலம், ஆ
கோயம்புத்தூர்,
நெக்ஸ்ட்டு ஆ சென்னை கரெக்டு,
சென்னை,
சென்னை,
சென்னை சென்னை அதுக்கப்புறமேட்டு இருங்க வரேன்.
ஆ
பெங்களூர்,
ஆ பெங்களூர், நெக்ஸ்ட் வந்து
ஆ
பாண்டிச்சேரி.
ஆ கரெக்டுக்கா கரெக்டுக்கா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி.
ம்
நெக்ஸ்ட் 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 இன்னும் சொல்லாத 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 இரு வரேன்.
அப்புறம் இன்னும் ரெண்டே ரெண்டு சொல்லு.
ஸ்நாக்ஸ் கடை பேர் என்னப்பா சொல்லுங்கள்.
இன்னும் ரெண்டு சொல்லு.
இப் இப்போவே ட்ரேட்மார்க் பதிஞ்சு வச்சிட்றேன் அம்மா.
வெயிட் பண்ணுங்கம்மா, நாங்கள் முதல்ல எது இது பண்ணிக்கிறோம்.
உங்கள் தேவகோட்டை ராம்நகரில் போடுறீங்களா?
ஆ தேவகோட்டை, கார் தேவகோட்டை,
ஆ கரெக்ட், காரைக்குடியில் போடுவேன்.
ஆ
காரைக்குடி, பத்து இடம்.
ஆ
அதை விட்றாதீங்கடா. ஆனா ஒன்று அதை விட்றாதீங்கடா, அதான்டா வேறு என்னடா. ஆ
ஆமாம்.
அங்கே முறுக்கு நல்லா கிடைக்கும்டா ஸ்நாக்ஸில்,
பேர் என்ன சாம்?
சரி சொல்லு சாமி, கடை பேர்
முறுக்கு அதிரசம்.
பேர் என்ன?
என்ன?
கடை பேரா?
ம்
சாம்.
எஸ்எஸ்பி.
ஆ இல்லைக்கா,
ஆ
ஆ
எஸ்எஸ்பி, அது கீழே வந்து Sam unlimited snacks.
ஆ Unlimited. நான் நினச்சேன் சாம் snacks cupboard அப்படின்னு போ வைப்பேன்னு நினச்சேன் நான்.
அது அதுக்கப்புறமேட்டு வந்து
ஆ
ம் இந்த மாதிரிலாம் நானும் சின்ன பிள்ளையில பேசியிருக்கேன்டா.
ஸ்நாக்ஸ்
ஒரு வ- என்ன வந்து கடவுள் உங்கள்கிட்ட வரம் கேட்டாங்க நீங்கள் கேட்பீங்கன்னா, ஒரு வண்டி நிறைய ஒரு அண்டா நிறைய தேன் மிட்டாய் கொடுத்தா போதும் அப்போதைக்கு. அம்மா இப்போவும் அதான்டா கேட்குறேன், தேன் மிட்டாய் இருந்தால் போதும்டா.
என் ஸ்நாக்ஸ் கடையிலேருந்து நான் ஃப்ரீயாகவே கொடுத்துருவேன்.
எனக்கா?
எவ்வளோ வேணுமோ அப்பப்போ வந்து எடுத்துக்கலாம்
எனக்கு
எல்லாருக்குமே வா.
உங்கள் இஷ்டத்துக்கு. ஆமாம், எல்லாருக்குமே, நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு.
எல்லாருக்குமே. சாமி இதை யூடியூப்பில் பதிவு பண்ணி வச்சிருவேன், மாற்ற முடியாது.
ம்
அவன் என்ன சொன்ன?
நம்ம ஃபேமிலியில் நிறைய பேர் இருக்காங்க.
ஃபேமிலியில இருக்கவங்க மட்டும்.
ஓ நம்ம ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்கும். ஓ ஓகே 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 அப்படின்னா ஓகே ஓகே.
ம்
ம்
டேய் நம்ம சொந்தக்காரங்க.
மற்றவங்களாம் காசு கொடுத்து வாங்கணும்.
பாய்.
பாய்.